Tamil Media பார்வையாளர்களுக்கு வணக்கம். நாம் இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். சார், ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து லண்டனில் போய் தஞ்சமடைய போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயணம்லாம் வந்திருந்தா அவங்க உயிருக்கு ஆபத்து இருந்த நிலையில் இப்போ வந்து இந்தியாவிலே தான் இருக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியெல்லாம் வரதை பார்க்க முடியுது. இது குறித்து உங்களுடைய பார்வை சார்.
அரசியல் தஞ்சம்னு வந்தாலே அந்த ஓடி வர்றவங்களுக்கு தஞ்சம் கொடுக்குற நாடுகளுக்கு ஆபத்து வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதை நம்ம யோசனை பண்ணி தான் நம்ம தஞ்சம் கொடுக்கணும். இல்லாட்டி போனால் பெரிய ஆபத்தில் கொண்டு போய் விட்டுரும். இது எந்த அடிப்படையில் சொல்கிறேன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் திபெத்தை வந்து திபெத் நாட்டை வந்து சைனா வந்து ஆக்கிரமிச்சது. ஆக்கிரமிச்ச உடனே சைனா பிடிச்சிருச்சு, கம்ப்ளீட்டாக பிடிச்சிருச்சு. இன்றைக்கி திபெத் வந்து சைனா கூட தான் இருக்குது. அப்போ அதை வந்து ஆட்சித் தலைவர்களாக இருந்தவங்க வந்து புத்த மத தலைவர்களாக இருந்த புத்த மத பிட்சுக்களாக இருந்த தலாய் லாமா தலைமையில் பஞ்சன் லாமா ஆட்சி புரிகிறார். தலாய் லாமா பஞ்சன் லாமான்னு ரெண்டு பேர் நமக்கு நெ நெருங்கிய நட்பு நாடாக இருந்தது திபெத். அந்த பக்கத்தில் காஷ்மீருக்கு அந்த பக்கம் திபெத் நமக்கு மிக இது வந்தபோது இவங்க வந்து சீனா ஆக்கிரமிச்சிருச்சு, உள்ளே வந்துருச்சு, வெற்றி பெற்றுட்டாங்க. தலாய் லாமும் பஞ்சன் லாமா ஒரு ஒரு ஐநூறு பேரோட அப்படியே இந்தியாக்குள்ளார தஞ்சம் போத்துட்டாங்க. தஞ்சம் போத்துட்ட உடனே நேரு அப்போ வந்து பிரைம் பிரதம மந்திரி அடைக்கலம் கொடுத்துட்டாங்க. அடைக்கலம் கொடுத்து அவங்கள எங்கே கொண்டு வந்து வச்சாங்கன்னா சென்னையில் கொண்டு வந்து வச்சாங்க. இங்கே கொண்டு வந்து தங்க வச்சுட்டாங்க. சைனா என்ன சொல்லுச்சு, இது எங்கள் உள்நாட்டு விவகாரம், இதில் நீ தலையிடாதேன்னுச்சு. நேரு இருந்துட்டு எப்படி இருந்தாலும் திபெத்துங்கிற ஒரு நாட்டை நீங்கள் ஆக்கிரமிச்சதை நாங்கள் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா அப்போ நேரு தன்னை என்ன நினச்சிக்கிட்டாருன்னா உலகத்துக்கே தலைவர்னு அவர் நினச்சிக்கிட்டார். மூன்று அதாவது ஆசியாவிலிருந்து வந்திருக்கிற உலக நாடுகளுக்கு உபதேசம் பண்ணக்கூடிய தலைவர்கள் ஒருவராக தன்னை நினச்சிக்கிட்டார். அது ஏற்கனவே அதை வந்து அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் எதிர்த்தாங்க. நீயே ஒரு பஞ்ச பஞ்சத்தில் இருக்கிற நாடு, உனக்கு உன் சாப்பாட்டுக்கே நீ வழி இல்லாமல் நீ அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிற. அமெரிக்காவிலிருந்து வருகிற பிஎல் ஃபோர் எயிட்டி திட்டத்தின் கீழ் அனுப்புகிற அஞ்சு கப்பல் கோதுமை மாத்திரம் உனக்கு வராமல் இருந்தால் உன் மக்கள் பஞ்சத்தில் செத்து போவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் முதல்ல உன்னுடைய மக்களுடைய பஞ்சத்தை போக்கி மூணு வேளை சாப்பிட்றதுக்கான வழியை பாரு. அதை விட்டுட்டு உலகத் தலைவர்னு சொல்லிட்டு ஊருக்கு உபதேசம் பண்ணாதுன்னு அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் சொன்னாங்க. இந்த ரஷ்யா வந்து நம்மளை தூண்டி விட்டுக்கிட்டே இருந்தது. நீ இப்போ உலகத் தலைவராக இருந்து அமெரிக்காவுக்கு எதிராக நேரு நிறையா பேசிக்கிட்டே இருந்தார். அப்போ தான் சை சைனா தலைவர்கள்லாம் இந்தியாவுக்கு வர்றது, நெருங்கி பழகிறது. சூயன்லாய் சீன பிரதமர் வந்துட்டு அப்படியே பஞ்சசீலம் அப்படின்னு சொல்லி ஒரு கொள்கையை இது பண்ணாங்க. ஐந்து கொள்கைகள், அது வந்து நேருவனுடைய கொள்கை அப்படின்லாம் சொல்லி ஒரு பெரிய இதெல்லாம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி உலகத்துக்கே உபதேசம் பண்ணுற அளவுக்கு உலகத் தலைவராக அவர் தான் நான் இது நினச்சிக்கிட்டு இருந்தவர். அந்த சமயத்தில் பஞ்சசீலம் பேசி பஞ்சசீலத்துக்கு ஆதரவெல்லாம் தெரிவித்த அந்த சீனா ஒரு வருஷம் கூட ஆகல, அந்த விருந்து கிருந்தெல்லாம் சாப்பிட்டு பெரிய ஆர்ப்பாட்டமான இதெல்லாம் அமக்கலமான வரவேற்பெல்லாம் கொடுத்து ஒரு வருஷம் கூட ஆகலை, திபெத்தை பிடிச்சி நம்ம மேலே படை எடுத்துட்டாங்க. படை எடுத்துட்டா மக்மோகன் லைன் அப்படிங்கிறது ஒரு எல்லை கோடு தான் சீனாவையும் இந்தியாவையும் பிரிக்கிற இது. அந்த மக்மோகன் லைனை தாண்டி ஏறத்தாழ ஒரு ஐநூறு மைலுக்கு மேலே உள்ளே வந்துட்டாங்க. வந்ததுக்கு பிறகு தான் இந்திய இராணுவத்துக்கு தெரியுது சீனா உள்ளே வந்திருக்குதுங்கிறது. அதுக்கு என்ன ஒரு காரணம் சொன்னாங்கன்னா, அன்னைக்கு பாதுகாப்பு அமைச்சராக இருந்த கிருஷ்ணமேனன் ஒரு கம்யூனிஸ்டாக இருந்தார். மலையாள கிருஷ்ணமேனன்னா மலையாளி. அவர் அவருக்கு விஷயம் தெரிஞ்சு கூட அவர் வந்து இந்திய அரசாங்கத்துக்கு சொல்லாமல் இருந்துட்டாருங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டை சொன்னவர் யாருன்னா, அந்த நேரத்தில் இந்தியாவின் தளபதியாக இருந்த பி எம் கவுல்ங்கிறவர் இராணுவ தளபதி. அவர் யாருன்னா நேருவோட சகோதரியோட கணவர். அவர் மேலே தான் அந்த படையை போட்டாங்க. இந்த தளபதியாக இருந்தவர் வந்து கண்காணிக்க தவறிட்டார். அவர் மேலே படையை போடும்போது அவர் கிளீனாக சொன்னார், இது வந்திருக்கிறது வந்து இராணுவ அமைச்சருக்கு நாங்கள் சொன்னோம், அவர் நடவடிக்கை எடுக்காமல் விட்டுட்டார். ஜீப்பெல்லாம் கொண்டு வந்து இறக்கிக்கிட்டு இருக்கிறாங்க, வந்து ரோடு போடுறாங்கங்கிறதெல்லாம் நாங்கள் சொன்னோம். அன்டோல்டு ஸ்டோரின்னு ஒரு புக்கை எழுதி அதில் கம்ப்ளீட்டாக வெளியிட்டார். அந்த சமயத்தில் தான் பல விஷயங்கள் வெளியே வந்தது. அந்த புக்கை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், இராணுவ தளபதிகளாக இருந்தவர்கள்லாம் வந்து நம்மளை காட்டி கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஏறத்தாழ உள்ளே வந்துட்டாங்க. அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பஞ்சம் இல்லாமல் தலை இல்லாமல் விட்டு நாட்டை விட்டு வெளியே அனுப்புனாங்க, எங்கள் உள்நாட்டு விவகாரத்தில் தலையிடாத. அது நேரு பிடிவாதமாக இருந்ததுனால உள்ளே வந்தபோது இந்தியா ஏறத்தாழ தோல்வி, நாட்டை பிடிச்சிட்ட மாதிரி ஆகிப்போச்சு. நாங்கள் மருத்துவக் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கோம், மதுரை மருத்துவக் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். என்னுடைய ஹாஸ்டலுக்கு நேர் இதில் தான் கலெக்டர் ஆஃபீஸ். தினசரி நாங்கள்லாம் எந்திரிச்சு எந்த கொடி பறக்குது, இந்திய கொடி பறக்குது, அது சைனா கொடி பறக்குதாங்கிற அளவுக்கு பயந்துட்டோம். தினசரி ஒரு கதை. தெற்கு பகுதியில் இருக்கிற நமக்கெல்லாம் அந்த நம்முடைய தளபதி ஒருத்தர் கொல்லப்பட்டார், டெல்லியை பிடிச்சிட்டாங்க, விடுவானுங்க, இப்படியெல்லாம் கதை இப்படி தான் வந்து இருக்குடா. ஆனால் தோல்வி, பயங்கர தோல்வி அடைஞ்சோம். அந்த நேரத்தில் தான் எந்த அமெரிக்காவை நம்ம வந்து கேவலப்படுத்தி பேசணுமோ அந்த அமெரிக்கா சொல்லிச்சு, சீனாவுக்கு எச்சரிக்கை கொடுத்துச்சு. அவங்க இந்த இந்தியாவை காப்பாற்றுறவங்க சொல்ல, இந்தியன் ஓஷன், இந்திய இந்திய ம இந்து மகா சமுத்திரத்தில் சீனா உள்ள நுழைவதை நாங்கள் ஏற்க மாட்டோம், எங்களுடைய செவன்த் ஃப்ளீட் உள்ளே வரும், இதுக்கு மேலே நீ உள்ளே வந்தீங்கன்னா. செவன்த் ஃப்ளீட்டுங்கிறது சைனாவுடைய இராணுவத்தை போல் மூணு பங்கு பெருசு. செவன்த் ஃப்ளீட்டு மாத்திரம் அமெரிக்க இராணுவம் அவ்வளவு வெல் எக்யூப்டு. எல்லாம் அன்றைக்கு கண்டுபிடிக்கப்பட்ட ம நவீன ஆயுத தளவாடங்களோடு கூடிய ஒரு செவன்த் ஃப்ளீட் அது வரும்னு சொல்லி அந்த கப்பல் உள்ளே வர ஆரம்பிச்சது. சைனா பின் வாங்கிட்டான். அப்படி தான் நம்ம தப்பிச்சோம். இல்லாட்டி இன்றைக்கி நம்ம இன்றைக்கி நம்ம வந்து சைனா கிட்ட தான் இருந்திருப்போம்.
சப்போர்ட்னால
இது எதுக்காக சொல்ல வர்றேன்னா, அந்நிய நாட்டிலிருந்து அரசியல் காரணங்களால் துரத்தப்பட்டவர்கள் வந்து இன்னொரு நாட்டுக்கு வந்தால் அதனால் அந்த அடைக்கலம் கொடுக்குற நாட்டுக்கு என்ன ஆபத்து வருங்கிறத பார்த்துக்கிட்டு தான் நீங்கள் அடைக்கலம் கொடுக்கணும். ஹசீனா கொடுத்துட்டீங்க, இதனுடைய பின்விளைவு என்ன ஆகும்னு நீங்கள் பார்க்கணும். இது எந்த காரணத்தினால அந்த அந்த உள்நாட்டு கலவரம் ஒன்று நடந்துருச்சு, அவங்க ஓடி வந்துட்டாங்க, இராணுவமே அந்த மாதிரி அடித்து துரத்திடுச்சு துரத்திடுச்சு. உடனடியாக அங்கே இருக்கிற ஒரு நோபல் பரிசு வாங்கின ஒரு நோபல் லாரேட் அவர் வந்து அரசை அமைச்சிட்டார். சட்டம் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுடுச்சு, மாணவர்கள் வெற்றி அடைஞ்சிட்டாங்க. சொல்லப்பட்ட காரணம் வந்து ரொம்ப சு சின்ன காரணம், இடஒதுக்கீடு. நாங்கள் இடஒதுக்கீடு அல்ல, இடஒதுக்கீடு ஒரு காரணம். எதெல்லாம் எந்த குற்றச்சாட்டெல்லாம் இன்னைக்கு நீங்கள் வந்து இன்னைக்கு இருக்கிற ஒன்றிய அரசு மேலே இந்திய அரசு மேலே வச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அது பூரா வந்து பங்களாதேஷ். அதனால் அதை பார்த்து பாடம் கற்றுக்கிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும்.
அது இப்போ இந்தியாவிலே வந்து இந்த மாதிரியான இந்திய அரசு மேலே இவ்வளோ குற்றச்சாட்டுகள் இருக்கிற நிலையில வந்து இப்போ இந்த ஷேக் ஹசீனாக்கு வந்து இரண்டாவது முறையாக அவங்க வந்து தஞ்சம் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு செய்தி வரதை வந்து பார்க்க முடியுது. இந்த நிலையில வந்து இப்போ அதுவுமே வந்து இப்போ இடஒதுக்கீடு பிரச்சனைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனால் வந்து இப்போ அதோட காரணங்கள் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு. அந்த கடந்த காலத்திலே நேரு பீரியட்லேயே வந்து அந்த மாதிரியான தலைவர்களுக்கு, வெளிநாட்டு தலைவர்களுக்கு வந்து நம்ம அடைக்கலம் கொடுத்தோம்னா எந்த மாதிரியான பின்விளைவுகள்லாம் இந்தியா சந்திச்சுதுங்கிற ஒரு நிலையில இந்த டைம்ல எல்லாமே வெல் எக்யூப்டா இருக்கிறோம், டெவலப்டுன்னு சொல்றோம். இந்த டைம்ல எப்படி எதிர்கொள்றதுக்கு இந்தியாவுக்கு பலம் இருக்குன்னு பாக்குறீங்களா?
தெரியாது எந்த தைரியத்தில் இவங்க இடம் கொடுக்குறாங்க. பட் இதில் என்னன்னா பங்களாதேஷுக்கு அந்நிய நாட்டு இதில் பிரச்சனைகள் பெருசாக இருக்காதுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் அது ஒரு முஸ்லீம் கண்ட்ரிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இன்னும் சொல்லப்போனால் மேற்கு பாகிஸ்தானை விட பங்களாதேஷில் இருக்கிற முஸ்லீம்கள் மிக அதிகம் ஜனத்தொகை பிரகாரம். அவ அது இந்தோனேஷியா தான் உலகத்திலே மிகப்பெரிய முஸ்லீம் நாடு, அதான் ஜனத்தொகை அடிப்படையில். அதுக்கு அதுக்கு சமமான அளவில் முஸ்லீம்கள் வசிக்கிற ஒரு பூமி பங்களாதேஷ்.
பங்களாதேஷ்.
இது முஸ்லீம் நாடுகள் கோபத்தை கிளறிச்சுன்னா பொருளாதார பிரச்சனைகள் வரலாம், பெட்ரோல் இல்லாமல் போகலாம், உங்களுக்கு பிரியமான அதானி வந்து சோத்துக்கு லாட்டரி அடிக்கிற மாதிரி போகலாம். அதானி சோத்துக்கு லாட்டரி அடிக்கிறாருன்னா ஏறத்தாழ இந்த கவர்மெண்ட்டுக்கு வந்துடும், அவ்வளோதான். அவர் விட மாட்டார், ஏன் வயிற்றுல கை வைக்கிறேன்னு. ஏன்னா அன்னைக்கு இந்திரா காந்தி எமர்ஜென்சி கொண்டு வந்த போது இதே மாதிரி முதலாளிகள் தான் சொன்னாங்க, கப்பல்கள் வந்து அனுமதிக்கப்பட முடியாது, இந்திய கப்பல்களை எந்த துறைமுகத்தில் அனுமதிக்க முடியாதுன்னு சொன்ன உடனே தான் முதலாளிகள்லாம் போய் நின்னாங்க. ஒன்று ஆதரித்து ஆட்சியில் உட்கார வச்சா எங்கள் வயிற்றுல அடிச்சு போட்டு முதல்ல எமர்ஜென்சி எடுன்னு எடுக்க வேண்டியதாக போச்சு. அது மாதிரி சூழ்நிலை இன்றைக்கி இருக்கிற இந்த கூட்டத்துக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை பார்க்கணும் என்ன.
அங்கேருந்து டெல்லி வந்துட்டு லண்டன் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் செய்தி வந்திருந்தது. இப்போ அது கேன்சல் ஆனதுனால தான் இப்போ இந்தியாவில் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இப்போ இவங்க வந்து விரும்பி தான் நான் இந்தியாவில் இருக்க போகிறேன், இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய என்னோட க காலகட்டங்கள் வந்து இந்தியாவில் தான் கழிக்க போகிறேங்கிற மாதிரி இப்போ அவங்களுக்கு விருப்பம் இருக்குது. ஆனால் இதுக்கு வந்து இந்திய அரசாங்கம் அனுமதிக்கணும்ல.
அவங்களுக்கு விருப்பம் இருக்குங்க. அவங்க வந்து ஒரு அரசியல்வாதிங்க. லண்டனுக்கு போகிறதுக்கு அவங்களுக்கு என்ன என்ன காரணத்துக்காக லண்டனுக்கு போகிறாங்க? அங்கே எங்கே ஏதோ பணம் வச்சுருப்பாங்க. ஜெனிவாவுக்கு ஜெ சுவிட்சர்லாண்டில் எல்லாரும் பணம் வச்சுருப்பாங்க. பணம் இல்லாமல் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி ஆட்சியாளர்களுக்கு எல்லாமே, இந்த ஆபத்து இருக்கிற ஆட்சியாளர்கள் எல்லாமே சுவிட்சர்லாண்டில் பணம் வச்சுருப்பாங்க. ஏன்னா தப்பி ஓடுறதுக்கு அது ஒரு பூமி ஒன்று இருக்குது. சுவிட்சர்லாண்டில் வந்து யா ஒரு ஆச்சரியகரமான ஒரு விஷயம் என்னன்னா, இரண்டு உலக மகா யுத்தத்திலையும் ஐரோப்பாவில் பாதிக்கப்படாத ஒரே நாடு இந்த சுவிட்சர்லாந்து. ஏன்னா அதை வந்து ஒவ்வொரு தடவையும் ஜெர்மனும் அந்த இந்த எல்லாரும் இது பண்ணும்போது சுவிட்சர்லாண்டை தாக்காதீங்கன்னு அத்தனை பேர் பேசிட்டான்.
இதனால்
அது வந்து ஒரு ஆரோக்கியமான நாடு. அதனால் அந்த நாட்டை எந்த பாதிப்புக்கும் யுத்தங்கள் வந்து அந்த நாட்டை பாதிக்கக்கூடாதுன்றதுல அந்த ரெண்டு உலக மகா யுத்தத்தில் அது தப்பிச்சுது. அதனால தான் அதில் வந்து இப்போ அந்த பணமெல்லாம் அங்கே ஜாக்கிரதையாக இருக்குது, பார்த்துக்கிறாங்கங்கிற மாதிரி அந்த நாட்டை அப்படியே இன்றைக்கும் ஒன்று வச்சுருக்காங்க. இன்றைக்கும் அது அப்படி தான் மெயின்டைன் ஆகுது. இன்றைக்கும் இந்தியாவில் இப்போ தவறுதலான முறையில் பணம் சம்பாரிச்ச போகிறோம் சுவிட்சர்லாண்டில் தான் கணக்கு வைக்கிறோம்.
பாதுகாப்பான நாடு சுவிட்சர்லாந்து.
பாதுகாப்பான நாடு அந்த. அதனால் இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய் மல்லையா எங்கே இருக்கிறார்? சுவிட்சர்லாண்டில் தான் இருக்கிறார். ஏன் இருக்கிறார்? என்னைக்கோ ஒரு இங்கே இருக்கிற நம்ம ஆட்களுக்கு எதாவது ஆச்சுன்னா அங்கே போய் தஞ்சம் புகிறதுக்கு வீட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கார். இவங்களுக்கும் தெரியும் நமக்கு அந்த ஒரே ஒரு கட்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஓடுறதுக்கு தான் அவர் அங்கே பார்த்துறோம். இல்லாட்டி போனால் விஜய் மல்லையா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கூட்டு வர முடியாதா? போய் பார்த்தாக்க பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்தால் வந்துட போகிறாரு. ஏன் வரல? என்னைக்கா ஒரு நாள் நமக்கு இது மாதிரி சீனாவுக்கு நடந்த மாதிரி நடக்கலாம். நம்ம அதை அப்போ வந்து சுவிட்சர்லாண்டில் போய் தங்கணும்னா பங்களா கிங்களாவோட இதே வசதியோடு வாழ்கிறதுக்கு தயாராக இருக்கிறதுக்கு தான் அவர் அங்கே வச்சுருக்காங்கிறத இன்றைக்கி ஒரு அரசியல் வல்லுநர்கள் சொல்கிற ஒரு விஷயம். பார்க்கலாம். இது ஒரு ஆபத்தான ஒரு விளையாட்டு. அடைக்கலம் கொடுத்துருக்கிறீங்க, அதனுடைய பின்விளைவுகளை பார்க்கலாம். ஆனால் ஒரு விஷயம், அந்த பங்களாதேஷில் நடந்த மாதிரி ஒரு புரட்சி நடந்து இங்கே இருக்கிற ஆட்சியாளர்களை அனுப்புவாங்கங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா வடநாட்டுக்காரர்கள் எந்த போராட்டத்திலையும் வரலாறு தெரிஞ்ச காலத்திலேருந்து இன்னைக்கு வரலும் எந்த போராட்டத்திலும் அவங்க ஈடுபட்டது கிடையாது. அலெக்சாண்டர் வருவான், அவனுக்கு ஹம்பிங்கிற ஒரு ராஜா வந்து யானைகளை எல்லாம் கொடுத்து இப்போ அந்த பாலமெல்லாம் கட்டி ஜீலம் நதி வழியாக அவர் கூட்டிகிட்டு வந்து எங்கள் நாட்டை பிடிச்சிக்கோன்னு சொன்னவன் சொன்னவன் தான் அந்த புருஷோத்தமங்கிற மாத்திரம். என்ன நீ பாட்டுக்கு தோக்கடிச்சுட்டு நான் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவேன், சரி சரி சாப்பாட்டுக்கு வழி பண்ணுற போனோன்னு அவன் போயிட்டான். அவ்வளோதான் அவங்க போட இது.
கஜினி ஹூணர்கள் படையெடுப்பு வந்து அடித்து நிமித்திவிட்டு போயிட்டானுங்க, ஒன்றுமே கேட்கல, பேசாமல் இருந்தாங்க. அப்புறம் இப்ராஹிம் லோடி வந்தார். வந்து இது பண்ணி ஜெயிச்சு விட்டு டெல்லியெல்லாம் வந்து பிடிச்சிட்டு திரும்பி போகும்போது பாபர்கிட்ட போயிட்டு அங்கே ஒரு நாடு இருக்குது, எவனும் எதுக்கிறதுக்கு ஒரு பயலை காணோம், போய் அட்டுறானு அப்படியான்னு சொல்லிட்டு பாபர் வந்தா அப்படி ஒரு பயம் இல்லை. சரி உக்காந்துக்கிட்டு எல்லாம் அது கட்டி அப்புறம் உங்களுக்கு தான் தெரியும் முகலாய சாம்ராஜ்யம் ஏழு தலைமுறை இருந்தது. உடனே இவங்க எல்லாம் போய் நீ ஆட்டம் அண்ணாட்டம் பிடிச்சிட்டீங்க, எங்கள் பொண்ணுங்களை ஏதாவது கல்யாணம் பண்ணிவிட்டு எனக்கு வேலைக்கெல்லாம் போட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குன்னு சொல்லி ஜோதிபாயை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு ம மச்சான் போய் அக்பர்கிட்ட மந்திரி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். அப்படிப்பட்ட ஆட்கள். அதனால் இங்கே வடநாட்டில் வந்து ஒரு போராட்டம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா முகலாயர்களை வரவிடாமல் தடுத்தது தென்னிந்தியா தான். கிருஷ்ணதேவராயர், விஜயநகர பேரரசு முகலாயர்களை தெற்கு பகுதிக்கு வரவிடாம நிறுத்தி விட்டார்ல. கிருஷ்ணதேவராயன் ஆட்சி இருந்தவர்கள் முகலாயர்களால் வர முடியலையே. பீஜப்பூர் சுல்தான், பாமினி சுல்தான்லாம் என்னென்னோ அப்படி பார்த்தாங்க, நடக்கலையே. அப்படி வந்து தெற்கு பகுதி தான் அப்படியே நிறுத்திச்சு. முஸ்லாம் முகலாயர்கள் வரவே இல்லை. அதுக்கப்புறம் கிருஷ்ணதேவராயன் போனதுக்கு பிறகு தான் மாலிக் கஃபூர் வர்றவரில் அது முகலாயர்களுக்கு வர்றதுக்கு வழி இல்லாமல் இருந்தது. அந்த அளவுக்கு தெற்கு தான் போராடிச்சு. அதே மாதிரி வந்து ஆங்கிலேயர்கள் வந்தபோது போராட்டம் நடந்து பூரா தெற்குல தான் நடந்தது. வேலு நாச்சியார், பூலித்தேவன், மருது பாண்டியர் இப்படின்னு சொல்லி எல்லாமே கட்டபொம்மன் இப்படின்னு எல்லாம் தெற்குல தான் இருந்தாங்க. வடநாட்டில் எவன் போட்டான் ஆனந்தமாக உட்கார்ந்தாங்க. ஜான்சி ராணின்னு ஒரு அம்மா ஒரு பத்து பேரை கொண்டு போட்டு செத்து போயிடுச்சு. அதை தவிர அவனுங்களுக்கு இப்போ யோகியத்தையே இல்லை. காந்தி ஏதோ ஒரு போராட்டம் நடத்துனார், அதுவும் தெற்குல தான் வந்து பெரிய போராட்டமெல்லாம். உப்பு சத்தியாகிரகம் வந்து அவர் தண்டி யாத்திரையை விட வேதாரண்யம் யாத்திரை பெருசாக நடந்ததுன்னா, ராஜாஜி தலைமையில் நடந்தது பெருசாக நடந்ததுன்னா இங்கே தான் நடந்தது. அதனால் வடநாட்டில் இவங்களை எதிர்த்து ஒரு புரட்சியெல்லாம் நடக்குங்கிறதுக்கு வழி இல்லை. இப்போவும் பாருங்க, அந்த ஆட்சி எதிர்த்து நடக்கிறது பூராக்கா தெலுங்கானா, க கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுலேயும் ஆந்திரா சந்திரபாபு நாயுடு சரண்டர் ஆகிட்டார். தெற்க தெற்கு பகுதியில் தான் இன்றைக்கி இருக்கிற பாஜகவுக்கும் ஆபத்து இருக்குது. ஆக இவங்க தெற்கு பகுதியிலிருந்து யாராவது போய் புரட்சி பண்ணாலும் மோடியை வெளியே அனுப்புறதுக்கான புரட்சி வடநாட்டில் நடக்கும்னு எனக்கு தோணலை.
இது இப்போ கடந்த பத்தாண்டு காலமாகவே வந்து இப்போ இந்து முஸ்லீம் அந்த மாதிரியான ஒரு எதிர்ப்புங்கிறது வந்து பாஜக அரசால் கையாளப்படுது அப்படிங்கிற மாதிரி நிறைய விமர்சனங்கள் வந்து வைக்கப்படுது. இந்த நேரத்தில் வந்து இப்போ ஷேக் ஹசீனா வந்து அடைக்கலம்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா என்ன திடீர்னு அவங்க மேலே முஸ்லீம்கள் மேலே வந்து இவங்களுக்கு ஒரு அக்கறை வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்கு.
முஸ்லீம்கள் மேலே அக்கறை இல்லை, இது நாளைக்கு நமக்கும் நடக்குங்கிறது தான். அதனால் அந்த பயத்தில் கொடுக்குறது தான். ஏற்கனவே ஒரு இதில் சொன்னேன், ஆஸ்கார்னு ஒரு இங்கிலீஷ் படம் வந்ததுங்க. அதான் ஆஸ்கார் அவார்டை பற்றி அந்த படம் அது.
அதில் அன்னைக்கு டாப் ஸ்டாராக இருக்கிறான் அவன் தான். அந்த அந்த வருஷம் ஆஸ்கார் வாங்குவாங்கிற மாதிரி அளவுக்கு அவன் படங்கள்லாம் சூப்பர் சூப்பராக ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த டைமில் ஒரு பெரிய ஹோட்டலில் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டு எதுக்கு போகிறான், டா ரெஸ்ட் ரூம் டாய்லெட்டுக்கு போகிறான். டாய்லெட்டுக்கு போய் எல்லாம் இது முடிச்சுட்டு இப்படி திரும்பும்போது அந்த டாய்லெட்டை ஒரு ஆள் கழுவிக்கிட்டு இருக்கான். இவனை எங்கேயோ பார்த்துருக்கமேன்னு சொல்லிட்டு நீ யார் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணி பார்த்தா இவனுக்கு முன்னாடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சூப்பர் ஸ்டாராக இருந்த ஸ்டார், நீயா இங்கே டாய்லெட் கழுவிட்டு இருக்க? மார்க்கெட்டு போனதுக்கப்புறம் இதுதான் என் பொழப்பாக இருக்குது, நான் என்ன பண்ணுறது அப்படியே நிற்கிறான். வேறு படங்கள் எனக்கு சான்ஸ் கிடைக்கல, என் வாழ்க்கை போயிடுச்சு, என் வெளியில் சொல்லாத, நான் இங்கேருந்து சொல்ல இருந்தேங்கிறத சொல்லாத, தயவுசெய்து சொல்லாத அப்படின்னு. சரி நான் சொல்லலன்னு சொல்லிட்டு ஒரு பத்தாயிரம் டாலர் எடுத்து அப்படியே அவங்ககிட்ட கொடுத்து வச்சுக்கோ, எப்போ வேணாலும் கேளுங்கண்ணா. அதை வாங்கிக்கிட்டு பாக்கெட்டில் போட்டுக்கிட்டு இதை ஏன் கொடுத்த தெரியுமாங்கிறான். ஏன் கொடுத்தேன்னு சொல்லு சொல்லு பார்க்கலாங்கிறான். நாளைக்கு நீயும் டாய்லெட் கழுவ வேண்டிய நிலமை வரும், எவனா வந்து உன்ன மாதிரி ஒரு ஸ்டார் வந்து எனக்கு கொடுத்த மாதிரி உனக்கும் கொடுப்பாங்கிற அப்பா அந்த எண்ணத்தில் தான் நீ கொடுக்குறாங்க. அது மாதிரி தான் ஹசீனாவுக்கு வந்து நம்ம பா பாதுகாப்பு கொடுத்தோம்னா நாளைக்கு நம்மளை அடித்து துரத்தலாம், யாராவது பாதுகாப்பாக கொடுப்பாங்கங்கிறதுக்கு தான் இதெல்லாம் செய்யறது, முன்னேற்பாடு.
ஒரு முன்னேற்பாடு மாதிரி.
அதாவது நம்ம இந்த மாதிரி ஒரு புண்ணியம் பண்ணோம்னா நமக்கு அது முஸ்லீமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு.
திடீர்னு வந்து முஸ்லீம் வந்து இங்கே நீங்க வந்து ஆசை
முஸ்லீம் பாசம் இல்லை, உனக்கு அடைக்கலம் கொடுத்த மாதிரி எனக்கும் யாரோ ஒருத்தர் அடைக்கலம் கொடுப்பாங்க. நான் உனக்கு உங்களுக்கு பெருசாக எதிர்ப்பு இருந்தாலும் நான் உனக்கு அடைக்கலம் கொடுத்த மாதிரி உங்கள் நாட்டில் ஒரு வேளை நான் ஓடியாந்தானே எனக்கு அடைக்கலம் கொடுங்கங்கிறதுக்காக அவர் ரெடி பண்ணியிருக்காங்க. அப்படி தான் நான் பார்க்குறேன்.
பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.